கடலூரில் தவெகவினுடைய IT wing சார்பாக ஒட்டப்பட்ட போஸ்டரை பார்க்கும்போது இப்படியும் வந்து அரசியல் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதிமுக சொல்லியும் குறையில்லை, திமுக சொல்லியும் குறையில்லை. மாற்றுன்னு வந்த தமிழக வெற்றி கழகமும் அதே மாதிரி தான் அரசியல் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். அதிமுக திமுகவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு அவங்க கட்சிக்காரங்க விபத்து ஏற்பட்டாலோ, கூட்ட நெரிசலில் ஏதாவது ஒரு மயக்கம் அடைஞ்சாலோ, ஏதோ ஒரு வகையில் அவங்க தொண்டர்கள் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனடியாக ஓடி போய் அந்த இடத்துல அவங்க பக்கத்தில் வந்து நிற்பாங்க, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. ஆனால் நடிகர் விஜய் அவர்களுடைய பிரச்சார பயண கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் வந்து இறந்து போனாங்க இல்லையா? அந்த இடத்துல விஜய் அவர்கள் நிற்கலை, அரசு தான் நின்று அவங்களுக்கு அடிபட்டவங்களுக்கு சிகிச்சையை கொடுத்தாங்க, இறந்தவங்களுக்கு ஆறுதலை கொடுத்தாங்க. இன்னைக்கு தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வந்து ஒரு வாரம் கழித்து தான் அந்த குடும்பங்களுக்கு வீடியோ கால் மூலம் பேசி ஆறுதலை வந்து சொல்கிறார். நம்மளை பார்க்க வந்த மக்கள், நம்மளுடைய தொண்டர்கள், நம்மளுடைய ரசிகர்கள், நம்ம போன அந்த ப பிரச்சார பயண இதில் கூட்ட நெரிசலில் சிக்கி இத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க, நம்ம அந்த இடத்துல நிற்கணும்னு சொல்லி விஜய் அவர்கள் நின்றுருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அரசியல் வந்து நல்லா இருந்திருக்கும். அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இறப்பு அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே நடுங்கிட்டார். இப்போ எல்லாரும் அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, இத்தனை பேர் இறந்துட்டாரு, அதனால அவர் மனசு வந்து குழப்பத்தில் இருக்கும், அண்ணே வந்து சாப்பிட்ருக்க மாட்டார், தூங்கியிருக்க மாட்டார், எங்களையே நினச்சிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதெல்லாம் அபத்தமாக தெரியலையா? அது உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு அபத்தம். இப்படி ஒரு கண்மூடித்தனமான ஒரு ரசிகர்கள் ஒரு தலைவன் மீது இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய இடத்துல நடிகர் விஜய் இருக்காரான்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னைக்கு நாற்பத்தி ஓரு பேருடைய உயிர் என்னாச்சு? இன்னைக்கு வந்து உங்களுடைய கொடிக்கம்பங்கள் வந்து பாதி கம்பத்தில் இறக்கி கட்டியிருக்கீங்களா? இல்லை ஏதாவது ஒரு கண்ணீர் அஞ்சலி நோட்டீஸ் அடித்து வேறு இடத்துல ஏதாவது ஒட்டி இருக்கீங்களா? தான் தப்பிக்கிறதுக்கான வழிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்களே தவிர தன்னுடைய தலைவனுக்காக நீங்கள் வந்து முட்டு கொடுக்கத்தான் பார்க்குறீங்களே தவிர களத்தில் இறங்கி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுருக்காங்களான்னா எதுவுமே கிடையாது. இன்னைக்கு கடலூரில் ஒரு நோட்டீஸ் அடித்து ஒட்டுறாங்கங்க. ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, இது விஜயனுடைய தவெகவுடைய கட்சியில் இருக்கிறவங்க பூரா தற்கூரி, அவங்கெல்லாம் வந்து அணில்கள், கண்ட இடத்துலையும் தொங்குவாங்க, விஜயை பார்க்க போகிற கூட்டம் அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. நான் வந்து நம்பவே இல்லை, நம்ப மாட்டேன். அவர் சினிமாவில் வந்து அரசியல் வர்றாரு, ரசிகர்கள் போகிறாங்க, பார்க்குறாங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அவங்களுடைய அவங்களுடைய ஒரு எண்ணத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. அவர் திரையில் பார்க்கும்போது ஒரு பெரிய பிம்பமாக தெரியும், லைவில் வரும்போது நம்ம வந்து கட்டி பிடிச்சி ஒரு ஃபோட்டோ எடுத்துட மாட்டோமாங்கிற எல்லா ரசிகர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து விஜய் ரசிகர்களுக்கும் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஆனால் இவங்க எல்லாமே வந்து தாவேக்காவினுடைய தொண்டர்களாக இருக்கிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களாம் இன்னும் அரசியல் படுத்தப்படலை. அரசியல்னா என்னன்னே தெரியாதவங்க தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ரசிகர்களாக தான் இன்னும் இருக்கிறாங்களே தவிர ஒரு கட்சியினுடைய தலைவராக விஜயை அவங்களுடைய ரசிகர்களே பார்க்கல, விஜயனுடைய ரசிகர்களே பார்க்கல. விஜயுமே என்ன நினைக்காரு, தன்னுடைய அவங்க கட்சி தொண்டர்கள்னு சொல்லி பார்க்கல, அவரும் வந்து ரசிகர்களாக தான் பார்க்குறாரு. ஆனால் இன்னைக்கு தாவேக்காவினுடைய கடலூர் மாவட்ட ஐடி விங் சார்பாக ஒரு நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருந்தாங்க. அதில் குறிப்பிட்டது என்ன, தனி ஒருவனாய் களத்தில் தலைவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் லைனோடு கீழே என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால் வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸ் அந்த வாசகத்தோடு அடித்த நோட்டீஸ் அடித்து ஒட்டி இருக்கிறாங்க. இது ஒரு படத்தில் வந்த பாடல் வரிகளை தான் அப்படி அடித்து போட்டிருக்காங்க. கொஞ்சம் கூட ஒரு கூச்சமே இல்லாமல் நாற்பத்தி ஒரு பேர் செத்து கிடக்கவங்களை பற்றி கவலைப்படாமல் இன்னைக்கு விஜயை தூக்கி பிடிச்சி கொண்டாடுறவங்க நாளைக்கு எப்படி ஒரு கவுன்சிலராகவோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியாவோ மக்களுக்கு சேவை செய்ய போகிறாங்க? ஒரு ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சா, சோலி முடிஞ்சா? யாருனால செத்தாங்க, எதுக்காக செத்தாங்க? விஜய் அவர்களை பார்க்க வந்த கூட்டம் தானே. அரசே தவறு பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், அரசு உங்களுக்கு போதுமான அளவு பாதுகாப்பு கொடுக்கலன்னு நீங்கள் வச்சுங்க, நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களை, அங்கே இரண்டாம் கட்ட தலைவர்களை அந்த இடத்துல நிப்பாட்டி நீங்கள் வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தியிருந்தா பரவாயில்ல, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருந்தா இந்த இறப்புகள் ஏற்பட்டிருக்காது. விஜய் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த இடத்துல வந்து நின்றிருந்தாலும் இந்த இறப்பு வந்து ஏற்பட்டிருக்காது. அங்கே நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த ஒரு சம்பவம் கேட்ட உடனேயே இன்னைக்கு வந்து இப்போ திருச்சி ஏர்போர்ட்டில் ஒரு செய்தியாளர் கேட்குறாங்க, அந்த இடத்துலையும் பதில் சொல்லலை. நேராக தனி விமானம் பிடிச்சி நேராக நீலாங்கரை வீட்டில் போய் தான் படுத்துக்கிட்டாரு விஜய். அவருக்கும் ஒரு மனசில் ஒரு எண்ணம் இருக்கும், நம்மளை நம்பி வந்த மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கவலை வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் இருந்தாலும் அவங்க கீழே இருக்கக்கூடிய ரசிகர்கள் இன்னும் வந்து அரசியல் படலை, அரசியல்னாலே என்னன்னே தெரியலை. ரசிகர் கூட்டமாக இருக்க கண்டு தான் அவங்க இதே நீங்கள் எதுக்கும் கலங்காதீங்க, நாங்கள் இருக்கிற தலைவான்னு சொல்லி போஸ்டர் அடித்து ஒட்டினீங்கன்னா எப்படி இருக்கும்? எங்கள் தலைவரை பார்க்க வந்த இடத்துல கூட்டம் நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் செத்து போயிட்டாங்க, அவங்களுடைய ஆத்மாவுக்கு சாந்தி அடைகிறதுக்கு நாங்கள் ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டாவது அடித்து ஒட்டியிருப்பாங்களா? கிடையாது. இன்னும் விஜயை தூக்கி பிடிச்சிட்டு தான் தெரிகிறாங்க. விஜயை தூக்கி பிடிங்க, வேணான்னு சொல்லலை. ஒரு அரசியல் மாற்றம் வேணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, அது தப்பு கிடையாது. இப்போ அதிமுக திமுக ரெண்டும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, இரு இருதுருவ அரசியலாக இருக்குது. மூன்றாவதாக நம்ம ஒரு அரசியல் களத்தில் இறங்கி நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி வர்றீங்க, அது வரவேற்கக்கூடியது. இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல வந்து அந்த எஜமானர்கள் யாருன்னா மக்கள் தான்.
மக்கள் தான் நீங்கள் யார் நீங்கள் யாருன்னு எடை போட்டு அவங்க வந்து ஆதரிக்க போகிறாங்க. இன்னைக்கு உங்களை பார்க்க வந்த மக்கள் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு சூழல், நீங்கள் ஒரு முதலமைச்சராக வந்துடுறீங்க, ஒரு பேச்சுக்கு தான் ஒரு முதலமைச்சராக வந்துடுறீங்க, ஒரு இடத்துல ஒரு இறப்பு ஏற்பட்டுருது, செத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு பார்க்காமையோ அவங்களுக்கு கண்ணீரஞ்சலி செலுத்தாமையோ நீங்கள் உடனே வந்துடுவாங்களா? இது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? நோட்டீஸ் அடிச்சு அது என்ன சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் சாப்பிடாம இருப்பார், எங்கள் அண்ணன் தூங்காமல் இருப்பார், எங்கள் அண்ணன் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பார். யோ, இங்கே நாற்பத்தி ஒரு பேர் உயிர் போச்சியா, இதை பற்றி கவலைப்படுறதுக்கு யார் இருக்கா? அந்த குடும்பத்தினர் மட்டும்தானே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர்களோ, அந்த ஒன்றிய செயலாளர்களோ, அந்த நகர செயலாளர்கள், கிளை செயலாளர்கள் யாரும் போய் அந்த இடத்துல போய் நின்றீங்களா? எல்லா வேலைகள் அவங்களுக்கு இறந்தவர்கள் குடும்பத்துக்கு எல்லா உதவிகளையும் செய்தது தமிழக அரசு. நம்ம திமுக வந்து பெரிய நம்ம மக்கள் செல்வாக்கோடு அந்த ஆட்சி நடத்துது அப்படிங்கிறலாம் நான் வந்து அவங்கள பற்றி புகழ வரல. நான் இந்த இடத்துல மக்கள் பக்கம் நின்றாங்களா இல்லையா? திமுக தமிழ்நாடு அரசு நின்றுச்சுல, தமிழ்நாடு முதலமைச்சர் ஓடோடி வந்தார் இல்லையா களத்துக்கு? ஏங்க சென்னையிலேருந்து தமிழக முதல்வர் கரூருக்கு வர்றாரு, கரூர்ல இருந்து ஏன் விஜய் அவர்கள் வந்து சென்னைக்கு போகணும்? விஜயனுடைய கூட்டத்தை நெரிசலில் சிக்கி தானே இறந்து போனாங்க, நீங்கள் பார்த்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அங்கேருந்து ஒரு அறிக்கை விட்டுட்டு கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வீட்டில் இருந்திருக்கலாம் இல்லையா? எதுக்கு அங்கேருந்து வரணும்? கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் விஜயனுடைய ரசிகர்கள் நீங்கள் இப்படி செயல்படுறது, நாளைக்கு இந்த அரசியல் வந்து எப்படி எடுத்துகிட்டு போவீங்க மக்கள்கிட்ட? உங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி கிடையாது. திமுகவை அரசியல் எதிரியாக பார்க்குறீங்க அப்படின்னா திமுகவை உருவாக்குனது அண்ணா தான். அதிமுகவை எப்படியாவது வீழ்த்தணும்னு சொல்லி நினைக்கிறீங்க நீங்கள் எம்ஜிஆரை தூக்கிட்டு வர்றீங்க. அந்த அதிமுகவை உருவாக்குனது எம்ஜிஆர் தான். அப்போ உங்களுடைய கள அரசியல் தான் என்ன? முழுக்க முழுக்க ரசிகர்களை வச்சு வாக்குகளை சேகரித்து நம்ம முதலமைச்சராக வந்துடணும். இதுதான் அவருடைய எண்ணம். படத்தில் வேணால் அது குயிக்காக நடந்துடும், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நடந்துடும். இது உடனே வந்து முதலமைச்சர் ஆயிடலாம். இங்கே மக்களை வந்து சந்தித்து நீங்களாம் வாக்கு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் என்னென்ன கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்குறீங்களோ அந்த கருத்துக்கள்லாம் மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். அந்த படங்களில் வர்ற வசனங்களாக போட்டு நாங்கள் அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோமாக்கும், களத்தில் இறங்கினோன்னா தெரிச்சு ஓடிடுவாங்களாக்கும் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் பஞ்சு வசனம் பேசணும். கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்குது. மக்கள் தான் ஓட்டு போடணும். மக்கள் ஓட்டு போட்டால் தான் விஜய் முதலமைச்சராக வர முடியும். விஜயனுடைய அரசியலுக்கு முடிவு கட்ட போகிறது வேற யாரும் கிடையாது, அதிமுகவோ திமுகவோலாம் கிடையாது. அவங்களுடைய ரசிகர்களே விஜயனுடைய அரசியலுக்கு முடிவு கட்டிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழலோடு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தாவேக்காவுடைய தொண்டர்களும் அவங்களுடைய ரசிகர்களும் வந்து இருக்கிறாங்க. தாவேக்காவுடைய தலைவராக இருக்கிற விஜய் வந்து நீங்கள் தூக்கி பிடிங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் இறந்தவர் அந்த நாற்பத்தி ஒரு பேர் குடு உயிருக்கு வந்து ஒரு கண்ணீரஞ்சலி போஸ்டர் ஒட்டிட்டு நீங்கள் உங்கள் தலைவரை தூக்கி பிடிச்சா நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.